May I come in, sir?
Yes, come in, Kannagi.
Sir, நீங்க வர சொன்னீங்கன்னு பூமாரி சொன்னாங்க.
எஸ் கண்ணகி, மார்னிங் உங்களை திட்டிட்டேன்னு நீங்கள் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. I am really sorry.
ஐயோ சார், நீங்க எதுக்கு என்கிட்ட சாரி கேக்குறீங்க?
இல்லை கண்ணகி, ஆக்சுவலி நான் உங்ககிட்ட கொஞ்சம் பொறுமையாக எடுத்து சொல்லியிருக்கணும். அப்படி ஹார்ஷாக பேசியிருக்க கூடாது. அப்படி பேசினது என்னோட தப்பு தான். I am really sorry. But நான் அப்படி பேசினதுக்கும் ஒரு ரீசன் இருக்கு. ஸ்கூலில் எதுக்காக எல்லாருக்கும் யூனிஃபார்ம் கொடுக்குறாங்கன்னு தெரியுமா?
Yeah, I know, sir. எல்லாரும் ஒரு நாள் ஈவனா தெரியறதுக்காக யூனிஃபார்ம் போட்டு வர சொல்றாங்க.
தென் அது மட்டும் தான் ரீசனா?
அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன்.
அப்புறம் பூ ஆர்னமெண்ட்ஸ்லாம் போட்டு வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, அது எதுக்காகன்னு தெரியுமா?
மேபி தொலைஞ்சு போயிட்டோன்னு கூட இருக்கலாம்.
நோ, நான் இப்போ கேட்ட கொஸ்டின் எல்லாத்துக்குமே ஒரே ஆன்சர் தான். Can you guess what's the reason?
No idea, sir.
Okay, நானே சொல்கிறேன். இது எல்லாத்துக்குமே ரீசன் எல்லாரும் சமமாக ஈவனாக இருக்கணுங்கிறது தான்.
அதே தான் சார் நானும் சொன்னேன்.
பட் நீங்கள் சொன்னதுக்கும் நான் சொன்னதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கு. நீங்கள் சொன்னது எல்லாரும் சமமாக ஈவனாக இருக்கணுங்கிறது. நான் சொல்றது எல்லாரும் ஈவனாக இருக்கணும், which means ஏழை பணக்காரவங்கன்ற வித்தியாசம் இல்லாமல் எல்லாரும் ஒரே மாதிரி சமமாக இருக்கணுங்கிறது தான். அதனால தான் எல்லாருக்குமே யூனிஃபார்ம்ங்கிற விஷயத்தையே கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு நீங்க உங்க பர்த்டேன்னு கிராண்டா ஒரு Dress போட்டு வந்திருக்கீங்க. இதை பாக்குற உன் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நினைப்பாங்க? நம்மளும் இந்த மாதிரி Dress போட்டா சூப்பரா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க? நினைக்க மட்டுமா செய்வாங்க? இது அவங்க அப்பா அம்மாட்டையும் போய் கேட்பாங்க, எனக்கும் இந்த மாதிரி Dress வாங்கித்தாங்கன்னு. காசு இருக்கிறவங்க வாங்கி தருவாங்க. இதுவே காசு இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க?
வாங்கி தர மாட்டாங்க சார்.
ஆஸ் அ பேரண்டா நம்ம பிள்ளை இதை கேட்டு நம்மளால வாங்கி தர முடியலையேன்னு பெற்றவங்களுக்கும் கஷ்டம், நம்மளால இந்த ட்ரெஸ்ஸை போட முடியலையேன்னு குழந்தைங்களுக்கும் கஷ்டம். அது மட்டும் இல்லாம நீ இன்னைக்கு ஸ்கூலுக்கு கலர் ட்ரெஸ் போட்டு வந்ததும் பூமாரியும் லுத்துஃபியாவும் உன்னை பார்த்துட்டே இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன நினைச்சிருப்பாங்க? அப்ப நம்மளும் பர்த்டேக்கு கலர் ட்ரெஸ் போட்டு வரலான்னு தானே நினைச்சிருப்பாங்க. நம்ம என்னைக்குமே மற்றவங்களுக்கு குட் எக்ஸாம்பிளா தான் இருக்கணும், பேட் எக்ஸாம்பிளா இருந்துடக்கூடாது. So hereafter don't do this again, okay?
Sorry sir, இனிமே இப்படி பண்ண மாட்டேன்.
Okay, bell அடிச்சிருச்சு, நீங்க வீட்டுக்கு போகலாம்.
Thank you so much, sir.
அம்மா, கோதாவரி அத்தை இருக்காவல்ல, எப்ப ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வராவ?
டாக்டரு ஒரு நாளைக்கு அப்சர்வேஷன்ல இருக்கட்டும், நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம்னு சொன்னாரு. அநேகமா இன்னைக்கு வந்துருவாவோன்னு நினைக்கிறேன்.
அப்படியா? அவ இன்னைக்கு வந்ததும் அவளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்.
சர்ப்ரைஸா? என்னது பூமாரி? அம்மா கிட்ட சொல்லுடா.
சொல்ல மாட்டேன் போங்க. நீங்க ஓட்ட வாயி, நான் சொல்றதுக்கு முன்னாடி நீங்க அவகிட்ட சொல்லி கொடுத்துருவீங்க.
சரி சரி, நீ அவ வந்ததுமே சொல்லி, நான் அப்புறம் கேட்டுக்கிறேன்.
ஏம்மா, இப்பதான் சாயங்காலம் ஆயிட்டுல, அவங்க எப்படி வந்திருப்பாங்க? நீங்க ஃபோன் பண்ணி கேட்டு பாருங்களேன்.
ஆ சரி, இருமா, இந்த அடிச்சு பார்க்கறேன். கோதாவரி.
அம்மா, எனக்கு என்னம்மா ஆச்சு? வந்துட்டாவளா?
இருமா, இப்பதான் ரிங்கு போகுது.
சரி சரி, பேசுங்க பேசுங்க.
நல்ல மூச்சு இழுத்து விடுங்க. மா, உள்ள வரும்போது போனை சைலண்ட்ல போட்டு வரணும்னு தெரியாதா உங்களுக்கு? ஒன்னு போனை கட் பண்ணுங்க, இல்ல சைலண்ட்ல போடுங்க.
மன்னிச்சிடுங்க டாக்டரு, ஆப பண்ணிடுறா.
ஏட்டி டோப்பா, யாருடி போன்ல?
பதிடல் தான் கூப்பிடுறாங்க நடக்குது. ஒரு வேளை நம்ம வீட்டுக்கு வந்துட்டோமா இல்லையான்னு கேட்கறதுக்கு தான் கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறோம். நம்ம வெளியில போனதும் என்ன அதுன்னு கேட்டுக்கலாம்.
The number you have tried to reach is currently busy. Please try again later. நீங்கள் அழைத்திருக்கும் நபர் தற்சமயம் பிஸியாக இருப்பதால் பின்னர் மீண்டும் முயற்சிக்கவும்.
மா, இங்க பாருங்க, பாப்பா ரொம்ப நல்லா இருக்கா. அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. 2 நாளா ஜுரம் அடிச்சதுனால கொஞ்சம் உடம்பு டயர்டா இருக்கும். மற்றபடி வேற எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு 2-3 நாளைக்கு காரமா எந்த ஆகாரமும் கொடுக்காதீங்க. இட்லி, இடியாப்பம் அந்த மாதிரி ஏதாவது கொடுங்க. ஒரு 2 நாளைக்கு குளிக்க வேண்டாம், அப்புறம் எப்பவும் போல குளிச்சுக்கலாம். நான் எழுதி கொடுக்குற மாத்திரை மருந்தெல்லாம் மெடிக்கல்ல வாங்கிக்கோங்க. இதை ஃபாலோ பண்ணுங்க. திரும்பவும் ஏதாச்சும் ஜுரம் எதுவும் வந்துச்சுன்னா என்னை வந்து பாருங்க. பாப்பா, இங்க பாருங்க, அம்மா உங்களுக்காக தானே கஷ்டப்படுறாங்க. இனிமே இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, சரியா? நல்லா சாப்பிடணும், மாத்திரை மருந்தெல்லாம் நேர நேரத்துக்கு போட்டுறணும், சரியா?
Okay doctor uncle.
சரிம்மா, நீங்க பிள்ளைய தாராளமா வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம். திரும்ப ஏதாவது பிரச்சனை இருந்தா கூட்டிட்டு வாங்க.
ரொம்ப நன்றி டாக்டரு, நாங்க போயிட்டு வர்றோம்.
போயிட்டு வரோன்னு சொல்லாதடி, போறோன்னு சொல்லுடி. நம்ம என்ன பிக்னிக்கா வந்திருக்கோம் போயிட்டு வரோன்னு சொல்றதுக்கு?
புள்ளி ரிங்கு போகுது, ஆனா எடுக்க மாட்றாடி. ஒருவேளை என்ன வீட்டுக்கு வரலன்னு நினைக்கிறேன்.
சரி விடுங்க, ஒருவேளை வீட்டுக்கு வந்துகிட்டு இருப்பாங்களோ என்னமோ.
அப்படியாதான் இருக்கும்னு நானும் நினைக்கிறேன். சரி, கொஞ்ச நேரம் இருந்து பார்ப்போம் ஃபோனுக்கு இன்னும் வருதான்னு. அப்படி வரலன்னா நம்மளே நேர்ல ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
சரிம்மா.
ஜந்துமா, அங்க உட்காந்துடுங்க. அம்மா போய் உங்களுக்கு சாப்பிடுறதுக்கு கஞ்சி வச்சு எடுத்துட்டு வரோம்.
சரிம்மா.
டோப்பமண்ட, பாப்பாவோட மருந்து, மாத்திரை, டாக்டர் சீட்டு எல்லாம் இதுல இருக்கு. அப்படி வச்சுட்டு போறேன். மறந்துடாம வேலை வேலைக்கு கரெக்டா மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்துரு.
ஆ ஆ ஜாடு நடக்கு.
நேத்தில இருந்து இன்னும் வீட்டுக்கே போகலையா? என் மாமியார் வேற என்ன சொல்லுதுன்னு தெரியல. நான் ஒரு எட்டு வீட்டுக்கு போயிட்டு உன்னை அப்புறமா வந்து பாக்குறேன்டி. கோச்சுக்காதடி டோப்பமண்டை.
அஜோ, இவ்வளோ தூரம் நீ என் கூட இருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணதே பெருசு. நீ போயிட்டு வா நடக்கு, நான் பார்த்துக்கிட்டான்.
சரிடி, ஏதாவதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணு, நான் அப்புறமா வந்து பாக்குறேன்.
ஆ ஆ ஜோடு நடக்கு.
கோதாவரி, கோதாவரி, ஆஸ்பத்திரில இருந்து எப்படி வந்தீங்க?
அஜோ, ஜாடி பதிட்டாளியக்கா, நாங்க போனு பண்ணப்போ நான் டாக்டர் ரூம்ல இருந்தேன்னா அந்த டாக்டர் வேற திட்டுக்கிட்டே இருந்தாரு. அதான் போனு அட்டன் பண்ணவே முடியல. ஜாடி பதிட்டாளியக்கா, நான் திரும்ப போனு பண்ணுவோன்னு நினைச்சேன், ஆனா மறந்து போயிட்டேன். ஜாடி பதிட்டாளியக்கா.
அதனால என்னடி, பரவாயில்ல இருக்கட்டும். புள்ள நல்லா இருக்கால? டாக்டர் என்ன சொன்னாரு?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ நல்லா இருக்கான்னு சொல்லிட்டாரு பத்ராளி அக்கா. 2 நாளாக ஜுரம் அடிச்சிட்டு கிடந்தது இல்ல, அதனால உடம்பு மட்டும் கொஞ்சம் டயர்டா இருக்கும், மற்றபடி வேற எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாரு.
அப்படியாடி, ரொம்ப சந்தோஷம்.
ஏன் பத்ராளி அக்கா, எங்க வீட்டு பக்கம் எதுவும் போனியல? என் மாமியார் கிழவி எதுவும் சொன்னுச்சா?
ஆமா ஆமா, நீ ராத்திரிக்கு வரமாட்டேன்னு சொல்லலான்ட்டு போனேன். அதான் சாக்குன்னு உன் மாமியார் என்னை புடிச்சு உட்கார வச்சுக்கிட்டு வண்டி வண்டியா உன்னைய பத்தி குறை சொல்லிட்டு கிடக்கு. நீ அவங்க சொல்ற பேச்சே கேட்க மாட்டியா, அடங்க மாட்டியா, ஊர் சுத்துறியா?
ஆமா, ஊரு சுத்துறாங்க. அவங்க தனியா ஃப்ளைட் விட்டு வச்சிருக்காங்க, நான் எடுத்துக்கிட்டு ஊரு சுத்திக்கிட்டு இருக்கேன்.
சரிடி, அதான் நான் வந்துட்டேன்ல, நான் பாத்துக்கிறேன். நீ வீட்டுக்கு போயிட்டு வாடி. அப்புறம் உன் மாமியார் வந்து இவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் வீட்டுக்கு வரலன்னு அதுக்கு ஏதாவது சொல்லும்.
சரி பத்ரலி அக்கா, நான் போயிட்டு அப்புறமா வர்றேன். இதுல மாத்திரை மருந்தெல்லாம் இருக்கு, டோப்பா மண்டைக்கு எதை எப்போ கொடுக்கறதுனே தெரியாது. நீங்க பார்த்து சத்தை எடுத்து கொடுங்க.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டி, நீ போயிட்டு வாடி.
சரி, நான் வாரேன்.
வாங்க பதிட்டாளி அக்கா, வந்து உட்காடுங்க. நான் உங்களுக்கு குடிக்கிறதுக்கு அதாவது காபி போட்டுட்டு வாடா.
எங்களுக்கு காப்பி எல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீ முதல்ல புள்ளைய பாரு. அவளுக்கு முதல்ல சாப்பாட்டை கொடுத்து மாத்திரையை கொடு.
பூமாடுக்காது அதாச்சும் கொண்டு வாடான்னு.
நாங்க ரெண்டு பேரும் இப்பதான் வீட்டுல டீ போட்டு குடிச்சிட்டு வர்றோம். எங்களுக்கெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீ புள்ளைக்கு ஏதாச்சும் குடு. ஐயே, மறந்தே போயிட்டேன் பாரு. பூமாரிம்மா, நம்ம வாளியில கஞ்சி எடுத்துக்கிட்டு வந்தோமே, எங்கம்மா அது?
வாசல்ல தாம்மா வச்சிருக்கேன்.
அதை போய் எடுத்துட்டு வாமா, சிந்து ஊத்தி கொடுப்போம்.
சரிம்மா.
நீங்க ஏன் ஜரமா போட்டுட்டீங்க பதிட்டாளி அக்கா? நானே கொஞ்ச நேரத்துல செஞ்சிருப்பல.
ஆமாடி, நீ இனிமே ஒல வச்சு சோறு பொங்கி எப்ப பிள்ளைக்கு கஞ்சி வச்சு கொடுக்கறது? அதான் நானே வீட்டுல கஞ்சி வச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். போய் ஒரு டம்ளர் எடுத்துட்டு வா, பிள்ளைக்கு ஊத்தி கொடுப்போம்.
ரொம்ப நன்றி பதிட்டாளி அக்கா.
ஆமா, இதுக்கெல்லாம் போய் யாராவது நன்றி சொல்லுவாங்களே. இப்ப என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னா நீ எதுவும் செய்ய மாட்டியா என்ன?
அது எப்படி செய்யாம இருப்பேன்? பூமாட்டியும் ஆம்பிள்ள மாதிரி தானா?
அப்புறம் என்ன, சிந்துவும் என் பிள்ளை மாதிரி தான். என் பிள்ளைக்கு தான் நான் கஞ்சி வச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். நீ போய் டம்ளர் எடுத்துட்டு வா.